சாஸ் ஐட்டங்கள்லாம் யங்கர் ஜென்ரேஷன் அதிகமாக சாப்பிட சாப்பிட யங் ஏஜ்லேயே வியாதிகள் வருது. அறுபது எழுபது வயசில் வந்த வியாதி இப்போ இருபத்தஞ்சி வயசில் வருதுன்னா நமக்கு உகந்த உணவு எதுன்றதை நம்ம யோசித்து மாறணும்ல. எப்படி வந்து அது இவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் கலக்கப்படுற. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வழிநடுக பார்த்துட்டே போனோம்னா வளர்ந்துருக்க ரெண்டு விஷயத்த நம்மளால் பார்க்க முடியும். ஒன்று வந்து டீ கடை, அதில் பஜ்ஜி போண்டா விற்பனைகள். அடுத்தது பேக்கரி. பேக்கரியில் வந்து அது அது தனி என்டிட்டி, இதையும் அதையும் நம்ம கலக்க முடியாது. டீயை மட்டும் ரெண்டு பேரும் காமனாக வச்சுக்கிறாங்க. பேக்கரியிலையும் டீ போடுறாங்க, பஜ்ஜி போண்டா ஸ்டால்லையும் டீ போடுறாங்க. இது ரெண்டையும் காமனாக வச்சுருக்காங்க. என்ன மேம் சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தானே பார்க்குறீங்க. இந்த சாஸ் அப்படின்ற ஒரு வெரைட்டி பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். பஃப்ஸு, ஃபிங்கர் சிப்ஸு நிறைய நம்ம வந்து பேக்கரி ஐட்டம் வாங்கும்போது முதல்ல அதை மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் சாஸ் அதில் வந்து போட்டு கொடுக்குறத ஒரு ஹேபிட்டாகவே மாற்றிட்டாங்க. யங்கர் ஜென்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நூடுல்ஸ்க்கு முதல்லாம் வந்து சும்மா ஜஸ்ட்டு தொட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஷெஷ்வான் நூடுல்ஸு நிறைய வெரைட்டியை போட்டு சாஸே அவங்க மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீரில், மஞ்சூரியனில் எல்லாத்துலேயுமே இப்போ வந்து சாஸ் வந்து ஆட் பண்ணி தான் சமையலே நிறையா செஞ்சு வருது நம்ம டேபிளுக்கு. இதெல்லாம் உண்மையாலுமே நல்லதா, எதுலேருந்து வருது, நம்ம என்னைக்காவது ஆராய்ச்சி பண்ணியிருக்கோமா? இப்போ வந்து சிக்கனாக இருக்கட்டும், எல்லாமே பசங்க எல்லாம் போய் ஹோட்டலில் உட்காந்தோன்னே மயனைஸ் கொண்டு வாங்க, கெச்சப் கொண்டு வாங்க, டொமேட்டோ, சோயா சாஸு நிறைய. இப்போ வீட்லேயே பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சாஸை வாங்கிட்டு வந்து வரிசையாக வச்சுக்கிறாங்க. முதல் தண்ணி பாட்டில் வச்சுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து சாஸ் வச்சுக்கிறாங்க. எல்லாம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்க. எங்கேருந்து தான் இது வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு டொமேட்டோவை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். Tomato ketchup, so tomato sauce, so இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவோம். நம்ம ஊர் தான், அதாவது இந்தியா தான் உலகத்திலேயே தக்காளி உற்பத்தியில் மூணாவது இடம். நம்ம ஊரில் பார்த்துருப்போம் நாட்டு தக்காளி, இப்போ வந்து மரபணு மாற்றம் பட்ட தக்காளி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பார்க்குறோம். நம்ம கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா தக்காளி அறுவடை பண்ணி அதிலிருந்து வருமானம் வராது, இதை கொண்டு போய் சந்தையில் சேர்த்தாலும் நமக்கு வந்து வருமானம் வராதுன்னு சொல்லிட்டு தக்காளி கொட்டி கிடக்கிறதே நம்ம பார்க்குறோம். உண்மையாலுமே இது வந்து நம்ம ஊர் தக்காளியை வச்சு தான் செய்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக அந்த விவசாயிகள்கிட்டருந்து ஒரு பல்காக ஒரு ஆர்டர் எடுத்துருவாங்கல்ல. எப்படி விவசாயிகள் எல்லாமே வந்து தக்காளியை விற்பனை செய்ய முடியாமல் ஒரு சீசனில் கொட்டுறாங்க, நம்ம யோசிக்கணும்ல. நம்ம வீட்டிலேயே தக்காளி வாங்கி வச்சுருந்தோம்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதுவே இதாகிடும், அழுகி போயிடும், வாடை வந்துடும். தக்காளி சட்னி அரைச்சா கூட அது ஒரு நாளுக்குள்ளே பயன்படுத்தணும். ஆனால் இந்த டொமேட்டோ சாஸ் மட்டும் இவ்வளோ நாளைக்கு எப்படி வருது?
நம்ம அது வீணாக போயிருந்தால் கூட அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தானே இருக்குது. எப்படி வந்து அது இவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் கலக்கப்படுற சில விஷயங்கள் தான். சோடியம் அதிகமாக கலக்கும்போது எப்போதுமே உப்பு நம்ம ஊறுகாலாம் செய்கிறதுக்கு உப்பு அதிகமாக போடுவோம்ல, ஏன்னா உப்பு கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது வந்து கெட்டுப்போடாமல் இருக்கும் அப்படின்றனால உப்பு அதிகமாக ஆட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ஆட் பண்ணுற அந்த வினிகர், லெமன் இந்த மாதிரி சில விஷயங்களை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த வந்து அந்த டொமேட்டோ சாஸே கொண்டு வர்றாங்க. ஸோ இதில் நிறைய ப்ராசஸ் நடக்குது. இது உண்மையாலுமே நமக்கு ஹெல்த்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எப்போதுமே ப்ராசஸ் பண்ண ஃபுட்டு நமக்கு ஹெல்த்தி கிடையாது. அதில் எல்லாமே தேவைக்கு அதிகமாக எக்ஸஸாக ஒரு சோடியம் இருக்கிறதே ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட்ஸ்லாம் எடுத்துக்கக்கூடாது. நம்ம எக்ஸஸாக சோடியம் எடுக்க எடுக்க இப்போ இந்த சாஸ் ஐட்டங்கள்லாம் யங்கர் ஜென்ரேஷன் அதிகமாக சாப்பிட சாப்பிட யங் ஏஜ்லேயே வியாதிகள் வருது. இப்போல்லாம் இருபத்தஞ்சி வயசுலேயே ஏகப்பட்ட வியாதிகள் வருது. இப்போ ரீசெண்டாக முப்பத்தாறு வயசில் கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்து போன டாக்டர்ஸ் இதெல்லாம் நாங்கள் கேட்குறோம். ஸோ எங்கே இருக்குது நம்ம யங்கர் ஜென்ரேஷன், எங்கே போயிட்டுருக்காங்க? அறுபது எழுபது வயசில் வந்த வியாதி இப்போ இருபத்தஞ்சி வயசில் வருதுன்னா நமக்கு உகந்த உணவு எதுன்றதை நம்ம யோசித்து மாறணும்ல. இல்லை நான் வந்து பார்க்குற எல்லாத்தையுமே சாப்பிடுவேன், எனக்கு உடம்புக்காக உயிர் வாழ்கிறதுக்காக இப்போ சாப்பிட்றோமா? இப்போ எல்லாருமே என்ன ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறோன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் அளவாக இது போதும் அது போதும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றவங்கள முதல்லாம் டயட்டா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஏதாவது பிரச்சனையா, ஏன் நீங்கள் சரியாக சாப்பிட்றதில்ல? இப்போ வந்து ஸ்லிம்மாக கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு கிலோ குறைச்சாங்கன்னா அவங்கக்கிட்ட ஏதாவது பிரச்சனையா, ஏன் இழைச்சி போயிட்டீங்க இப்படி கேட்குறதுலையே பேஷண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேம் நானே நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணி டயட்டிங் இருந்து ஒரு ரெண்டு கிலோ குறைச்சா ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போனோம்னா உடனே வந்து என்னாச்சு ஏதாச்சும் நம்மளை சூழ்ந்துக்கிறாங்க, வெயிட்டை குறைக்கிறது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஆபத்தான ஒரு இதாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி வந்து வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. கஷ்டப்பட்டு செய்கிற விஷயத்த ஒரு வார்த்தையில் நம்ம மக்கள் காலி பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் இந்த டொமேட்டோ கெச்சப் அப்படின்றது வந்து, டொமேட்டோ சாஸ் அப்படின்றது, சோயா சாஸ் அப்படின்றது இதெல்லாம் நமக்கு அவசியம் தானா அப்படின்னு ஒவ்வொருத்தருமே யோசிக்கணும். ஸோ நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க, நலமுடன் இருக்க உணவு சாப்பிட்றோமா, இல்லை வியாதியை விலைக்கு வாங்குகிறோமா அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.